ஆல்ரெடி சொன்ன மாதிரி 50-60 வருஷமாக கெடுதல் பண்ணியாச்சு. சரி, இனியாவது கொஞ்சம் அதுக்கு நன்மை செஞ்சு அந்த மண் வளத்தை அதிகரிக்கிறப்போ நமக்கு விளைச்சலே அதிகரிக்க முடியும் அப்படிங்கிறத பல பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் அதுகளில் வந்து எப்படி ஒரு முறை வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து சில பேர்த்துக்கு தெரியறதில்ல. சில விவசாயிகள்லாம் சொல்லியிருக்காங்க, நான் மாறணும்னு நினைக்கிறேன், ஆனால் மாறினா மகசூல் இழப்பு ஏற்படுமா, அல்லது நான் மாறினேன் இப்படி எனக்கு மகசூல் கிடைக்கல அதனால் நான் மாறிட்டேன் அப்படின்லாம் இருக்குது. அப்போது இதுக்கு ரொம்ப முக்கியம் மண் வளம். இந்த மண் வளத்தை எப்படி நம்ம அதிகரிக்கிறது அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் தொழு உரங்கள் போடணும். அது கோழி குப்பையோ சாணம், மாட்டு சாணமோ, ஆட்டு எருவு, எந்த வகையில் வேணாலும் இருக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம கழிவுகள், இப்போது நம்ம பயிரோட போடுற வேஸ்ட்டு கழிவுகள் அப்படின்னு ஏதோ ஒரு வகையில் அந்த மண்ணுக்கு வந்து உணவாக கொடுக்கணும். அந்த அந்த மண்ணை வந்து கார்பன் அதிகரிக்கணும். இந்த கார்பன் தான் மண் வளத்தை அதிகரிக்க முடியும். இந்த கார்பன் வந்து இன்றைக்கி இந்தியாவோட சாயல்கள்லேயே முழுசாக குறைஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு முதல் பதிவில் சொல்லியிருப்பேன். அப்போ இந்த கார்பன் உள்ளே கொடுத்தா மட்டும்தான் அடுத்தடுத்த நுண்ணுயிர்களுக்கு உணவாக மாறும். அந்த நுண்ணுயிர்கள் தங்கிறதுக்கு ஒரு வீடு மாதிரின்னு கூட சொல்லலாம். அப்போ இந்த கார்பனை நீங்கள் எவ்வளவு கொடுக்குறீங்களோ அப்போ தான் நம்ம விளைச்சல் அதிகரிக்க முடியும். நம்ம இன்னொன்று அதுலேயே போனால் குப்பை வந்து நான் 2 லோடு போடுறேன், 5 லோடு போடுறேன் அப்படின்னு குப்பைகள் சில விவசாயிகள் கொட்டுறது மொத்தமாக கொட்டுறாங்க. இல்லை அப்படின்னா சில விவசாயிகள் அதை போடுறதே கிடையாது. அப்போது அந்த அளவுகளை வந்து முதல்ல வந்து நம்ம ஆடு மாடுகள் எல்லாத்துக்கிட்டையும் இருந்துச்சு. இந்த 20 வருஷம் ஆடு மாடு எல்லாமே குறைஞ்சிருச்சு. அப்போது இது வந்து இந்த கார்பன் வந்து தொழு உரங்கள் மூலியமாக கிடைக்கக்கூடிய கார்பன் நம்ம மண்ணுக்கு குறைஞ்சிக்கிட்டு வருது. அப்போ இந்த கார்பன் இல்லாமல் நம்ம விவசாயத்தை விளைச்சல் அதிகரிக்கவும் முடியாது. இந்த ரசாயன உரங்களோட தன்மையிலிருந்து நம்ம வெளியில் வர்றதுக்கு முடியாத சூழ்நிலையை தொடர்ந்து நம்ம பண்ண வேண்டியதாகிடுது. சரி, இப்போ பழைய அந்த அளவுக்கு சாணம் கிடைக்கல, எது கிடைக்கலனா அப்படின்னு காரணம் சொல்லிக்கலாம். ஆனால் நீங்கள் காரணம் சொன்னீங்கனால இதுக்கு வந்து தீர்வு ஆகாது. அப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? தொழு உரங்கள் இது மாதிரி கொடுக்கணும். எவ்வளவு கொடுக்கலாம்? சொன்ன மாதிரி ரொம்பவும் கொட்ட வேண்டாம், கொட்டாமையும் இருக்க வேண்டாம். அப்போது கிடைக்கக்கூடிய ஒரு ஏக்கருக்கு 1 டன்னு அல்லது 2 டன்னு இந்த மாதிரி ஒரு 6 மாத பயிர்களுக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதுமானது.
இதையே என்ரிச் பண்ணி நம்ம கொடுக்க முடியும். இப்போ அந்தளவுக்கு டெக்னாலஜிஸ்லாம் வந்துருச்சு. இப்போது பல பேர் ஈயம் கரைசல் பயன்படுத்துவீங்க, அந்த சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா விரிடி இந்த மாதிரி நம்ம கொடுத்து என்ரிச் பண்ணுறது. இப்போ புது வகையான இது பூஞ்சானத்தில் என்ரிச் பண்ணுற அளவுக்குலாம் வந்துருச்சு. இப்போ பாக்டீரியாவுக்கும் பூஞ்சானத்துக்கும் என்ரிச் முறைகள் மாறுபடும். இப்போ நீங்கள் பாக்டீரியா சார்ந்த ஒரு ஈயம் இந்த மாதிரி கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த தொழு உரங்கள் வந்து ஒரு நம்ம அதே 3 டன் 4 டன் கொடுப்போம். ஆனால் பூஞ்சான முறைகளில் நீங்கள் இதை கம்போஸ்ட் பண்ணி என்ரிச் பண்ணிட்டோம்னா அந்த அளவுகளை நம்ம 2 டன் இருந்தால் போதும். அப்போது அது எல்லாத்துக்குமே இது பொருந்தும், ஒரு சாணத்திலிருந்து கோழி குப்பை வரைக்கும் எதுக்காக இருந்தாலும். அப்போ இந்த மாதிரி கார்பன்ஸை வந்து நம்ம மண்ணுக்குள்ளே செலுத்தலாம். அதே மாதிரி எந்த கம்போஸ்ட் வேஸ்ட் எல்லாத்தையும் நம்ம உள்ளே கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த கார்பன்கள் மண்ணுக்கு கிடைக்கும். இதுதான் முதல் விஷயம். இந்த கார்பனை நீங்கள் எந்த ரசாயனம் உரங்கள்னாலையும் உருவாக்க முடியாது. இதை நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம. இது கழிவுகள் மட்டும்தான் அந்த கார்பனை மண்ணுக்கு உருவாக்கி கொடுக்கும். அப்போ இந்த கார்பன் தான் மண்ணுக்கு நுண்ணுயிர்களாக உணவாக எடுத்து நம்ம நுண்ணுயிர்கள் வந்து பெருகி அடுத்த வகையில் நன்மைகளை செய்ய ஆரம்பிக்கும். இது ரசாயனம் போடுறவங்களுக்கும் பொருந்தும், இயற்கை முறையில் பண்ணுறவங்களுக்கும் பொருந்தும். அப்போ இந்த இடத்துல தான் ரெண்டு இதாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று வந்து கெமிக்கல் உரத்துக்கு பண்ணுற விவசாயிகள் பெருசாக பயன்படுத்துறதில்ல, அல்லது சில விவசாயிகள் பயன்படுத்துகிறாங்கன்னு வச்சுக்குவோம். சப்போஸ் தொழு உரங்கள் கிடைக்கல அப்படின்னா நம்ம புண்ணாக்கு வகைகளை உள்ளே செலுத்தலாம். இயற்கை முறையில் பண்ணுறாங்க, அதை பலதானிய விதைப்போ அல்லது மற்ற இதுகளுக்கோ இதே முறைகள் தான். அந்த கார்பனை உருவாகணும். அந்த கார்பன் உருவாகக்கூடிய அந்த இலதலை மக்கி கொடுக்கக்கூடிய காலதாமதங்கள் ஏற்படுறப்ப தான் அங்கே வந்து நமக்கு சீக்கிரம் விளைச்சல் கிடைக்காம அதில் நம்ம தோல்வின்னு சொல்லி சொல்கிறோம். இதை நம்ம இந்த ரெண்டையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு இந்த மண்ணை வளப்படுத்தணுங்கிற பட்சத்தில் நல்ல மகசூல் எடுக்க முடியும். சரி, இப்போ நான் சொன்னேன் பூஞ்சானத்துக்கும் பாக்டீரியாவுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, பாக்டீரியா சார்ந்த ஒரு என்ரிச்சுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க, அதை மக்க வைக்கிறதுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா பாக்டீரியா 90 நாள் குறைஞ்சது 90 நாள் எடுத்துக்கும். அதே மாதிரி நீங்கள் பாக்டீரியா சார்ந்த விஷயத்தை நம்ம மக்கிறதுக்கு கொடுக்குறப்போ அதுக்கு தண்ணி அதிகமாக தேவைப்படும். அதாவது பூஞ்சானத்துக்கு 1 மடங்கு தேவைன்னா பாக்டீரியாவுக்கு 5 மடங்கு தண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி பூஞ்சானம் 1% வந்து ஹீட்டு வெளியேற்றும், ஆனால் பாக்டீரியா 5 மடங்கு ஹீட்டை வந்து வெளியேற்றும். பாக்டீரியாஸ் வந்து மக்கறதுக்கு எடுத்துக்கூடிய நாள் 90 நாள். அதுவே பூஞ்சானத்துக்கு போனீங்க அப்படின்னா 45 நாளில் உங்களுக்கு மக்குன தொழு உரங்கள் கிடச்சிரும்.
சில பேர் வந்து நான் இது கூட ட்ரைகோடர்மா விரிடி யூஸ் பண்ணுறேன், அசோஸ்பைரலம் யூஸ் பண்ணுறேன் அப்படின்லாம் பண்ணுறாங்க. அது வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு குப்பையில் எடுத்துக்கிட்டோம்னா நல்லது செய்கிற பாக்டீரியாவும் இருக்குது, கெட்டது செய்கிற பாக்டீரியா ஃபங்கல்களும் இருக்குது. அப்போது நீங்கள் வந்து அந்த என்ரிச் பண்ணுறப்போ இந்த கெட்டது செய்கிற நுண்ணுயிர்களோட அளவை குறைக்கணும். நம்ம 2 வருஷம் நான் சாணத்தை வந்து மக்க வச்சுருக்கேன், நல்லா மக்கி இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்குவீங்க. ஆனால் இதை கொண்டு போய் உள்ளே கொட்டினீங்கன்னா அழுகல் வரும். காரணம் சொன்ன மாதிரி நுண்ணுயிர்கள், கெட்டது செய்கிற நுண்ணுயிர்களுக்கு எப்போ அது ஆக்டிவேட், ஈரப்பதம் கிடைச்சோ அல்லது உணவு கிடைச்சோ ஆக்டிவேட் ஆகும். ஆனால் நன்மை செய்யக்கூடிய விஷயங்கள் லேட் ஆகும். அப்படிங்கிறப்போ நீங்கள் எந்த சாணமாக இருந்தாலும் இந்த மாதிரி என்ரிச் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அங்கே அழுகல், கெட்டது செய்கிற பாக்டீரியா பங்கல்களை குறைச்சி நன்மை செய்யக்கூடிய விஷயத்தை நம்ம செய்ய முடியும். இப்போ அசோஸ்பைரலம்ங்கிறது நைட்ரஜனுக்கு உண்டான பாக்டீரியா. அப்போ நீங்கள் தொழு உரத்தில் என்ரிச் பண்ணிக்கலாம், நைட்ரஜன் கண்டென்ட் அதுலேயும் இருக்குது. ஆனால் அந்த கெட்டது செய்கிற அழிக்கிறதுக்கு நீங்கள் ட்ரைகோடர்மா விரிடி, சூடோமோனாஸ் அப்படித்தான் நீங்கள் கொடுக்கணும். ஆனால் அது என்ரிச் பண்ணாது, அந்த கெடுதல் செய்யக்கூடியதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும். ஆனால் என்ரிச் அப்படிங்கிறது, அதாவது நல்லா மக்க வைக்கிறது அப்படிங்கிறது இந்த பாக்டீரியாவும் இருக்குது, பூஞ்சானமும் இருக்குது. இது ரெண்டையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு பண்ணலாம். நீங்கள் ஒரு பச்சை சாணத்தையவே 45 நாளில் மக்க வைக்க முடியும் பூஞ்சானத்தை கொடுத்தீங்கன்னா. அதே பாக்டீரியாவை கொடுத்தீங்கன்னா 90 நாள் எடுத்துக்கும். அப்போது நீங்கள் வந்து மண்ணுக்கு எதை கொடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் தீர்மானித்து அதுக்கு தகுந்ததை நீங்கள் கொடுத்தீங்கன்னா, பாக்டீரியாவை கொடுக்குறத விட பூஞ்சானத்தை நீங்கள் கொடுத்தோம் அப்படின்னா சீக்கிரம் வந்து என்ரிச்சும் ஆகும், நம்ம கொடுக்கக்கூடிய அளவுகளையும் குறைச்சிக்க முடியும். இப்போ 4 டன்னு போகிற இடத்துல 2 டன்னு இருந்தால் போதுமானது. இந்த வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சு பண்ணுறப்போ மண் வளம் அதிகரிக்கும். நீங்கள் மண் வளத்தை அதிகரிக்கிறங்கிற பேரில் ரசாயன உரத்தை கொண்டுட்டு போய் கொட்ட வேண்டாம். இந்த மாதிரி என்ரிச் பண்ணுற தொழு உரங்கள், பலதானிய விதைப்புக்கள், இந்த மாதிரி பலதானிய விதைப்புக்கள் பண்ணினாலும் நீங்கள் இதுக்கு மேலே பூஞ்சானங்கள் நல்லது செய்கிறத கொடுக்குறப்போ அது சீக்கிரம் மக்க வச்சு நம்ம அந்த கிராப்புக்கு கொடுக்குறப்போ எந்த ரசாயனமோ அல்லது இயற்கை முறையோ நம்ம ஜெயிக்க முடியும். அடுத்து நம்ம தொழு உரங்கள் இந்த மாதிரி நம்ம மண்ணுக்கு கொடுக்குறப்போ இதில் வெறும் கார்பன் மட்டும்தான் கிடைக்குமா அப்படின்னா கார்பன் மட்டும் இல்லை, இதில் நைட்ரஜன் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, பொட்டாஸ் இருக்குது, நுண்ணூட்டங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து இந்த சத்துக்கள் நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசு, மைக்ரோநியூட்ரியன்ட் எல்லாமே இந்த குப்பைகளில் இருக்குது. இந்த குப்பைகள்ல இருந்து எடுத்துக்கக்கூடிய விஷயங்களை பண்ணுறதுக்கு தான் பூஞ்சானங்கள், பாக்டீரியாக்கள், புரோட்டோசோஸ், நெமட்டோட்ஸ்லாம் தேவை. அப்போ நீங்கள் குப்பையை கொடுத்து ஒரு நன்மை செய்யக்கூடிய உயிரினத்துக்கு உணவாக மாற்றுங்கிற விட்டுட்டு நீங்கள் நான் குப்பையும் போட்டு பின்னாடியே உரத்தையும் போட்டு அதை கொல்லு வேண்டான்ட்டு நம்ம வேலைக்கு பார்க்க ஆரம்பிச்சிடறோம். ஒரு டன்னு ஒரு சாண குப்பை எடுத்துக்கிட்டோம்னா 10-15% நைட்ரஜன் இருக்குது, 10% பாஸ்பரஸ் இருக்குது, 10லிருந்து 15% பொட்டாஸ் இருக்குது. அப்போது நீங்கள் 2 டன்னு கொடுத்தீங்கன்னா இது அப்படியே டபுள். ஒரு கிராப்புக்கு என்ன தேவை? இப்போ நைட்ரஜன் ஒரு ஆவரேஜாக எல்லா கிராப்புக்குமே சொல்லப்போனால் 60லிருந்து 70% நைட்ரஜன் கண்டென்ட்டு தேவை எல்லா வெள்ளாமைக்குமே. அதில் ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கலாம், ஒரு 5 to 10% இருக்கலாம். அதே மாதிரி தான் பாஸ்பரஸ் 50 வேணும், 50% மினிமம் பாஸ்பரஸ் கண்டென்ட் வேணும். அடுத்து பொட்டாஸ் கண்டென்ட்டு 60 to 70 வேணும். அப்போது இந்த தொழு உரங்கள் நீங்கள் போட்டு இதை நீங்கள் பண்ணி நன்மை செய்யக்கூடிய உயிரினங்களை கொடுக்குறப்போ அது மண்ணில் இருக்கிறது ப்ளஸ் நீங்கள் கொடுத்த தொழு உரங்களில் இருக்கிறது அல்லது புண்ணாக்குகளில் இருக்கிறத செடிக்கு கொடுத்தாவே இங்கே விவசாயத்தில் நம்ம அதிக மகசூல் எடுக்கலாம், இல்லை நட்டமாகாமல் எடுக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு நம்ம குப்பையும் கொடுத்து பின்னாடி உரத்தையும் போடுறதா மிகப்பெரிய தவறு. இப்போ இயற்கை முறையில் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் தொழு உரத்தை கொடுத்துட்டு பஞ்சகாவியத்தையும் அமிர்த கரைசலையும் கொடுத்து போட்டு அங்கே நுண்ணுயிர்கள் பெருகலை அப்படின்னா அப்புறம் எப்படி நமக்கு மகசூல் கிடைக்கும்? அப்போ நீங்கள் எக்ஸ்ட்ராவாக அந்த நுண்ணுயிர்களை மண்ணுக்குள்ளே செலுத்துங்க, பூஞ்சானங்கள், பாக்டீரியாக்களை. அப்போது அந்த மகசூல் இழப்பு ஏற்படுதான்னு நீங்கள் பாருங்கள். ரசாயனம் கொடுக்குறவங்க குப்பை கொடுத்தீங்கன்னா இந்த உயிரியல் சார்ந்த ஃபங்கல் பாக்டீரியாஸை உள்ளே கொடுத்துட்டு உரங்களை குறைங்க. ஒரு மூட்டை போடுற இடத்துல கால் மூட்டை போடுங்க. ஏன்னா நான் உரமே மூட்டை கணக்கில் போட்டுட்டேன் அப்படிங்கிறதுக்காகத்தான் இது. நீங்கள் உடனே மாறணும் அப்படின்லாம் நான் சொல்ல விரும்பலை, ஏன்னா அது சொன்னாலே ஏற்றுக்கவும் முடியாது. அப்போது நீங்கள் இதை கொடுத்து உயிரியல் உரங்கள் செய்கிறப்போ நீங்கள் ஒரு மூட்டை போடுற இடத்துல அரை மூட்டை போடுங்க, கால் மூட்டையை போடுங்க. அப்படி செய்கிறப்போ இந்த இதை அப்போ பாருங்கள் விளைச்சல் எப்படி இருக்குதுன்னு. இதுதான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து நம்ம வெளியில் வரணும். வரல அப்படின்னா பணம் செலவாகிறது நமக்கு தான். அப்போது இந்த முறைகளை நம்ம பின்பற்றணும். மண் வளம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.